ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் கிருத்திகை இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், ரோகிணி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், மிருகசிரிஷம் ஒன்று இரண்டாம் பாதங்களை உள்ளடக்கியது ரிஷபராசி. ரிஷபராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான். இந்த செப்டம்பர் மாதத்துல உங்க ராசிநாதனான சுக்கிர பகவான் மூன்றாம் பாவகமான முயற்சி ஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யறார். அப்போ உங்க முயற்சிகள் எல்லாமே வெற்றி காணக்கூடிய ஒரு மாதம் இது. தொட்டது துலங்கும். புதிய நண்பர்களுடைய வரவு இந்த காலகட்டத்துல இருக்கும். நீங்க படிக்கும் போது இருந்த நண்பர்கள் இப்போ ரொம்ப காலத்துக்கு அப்புறம் ஒரு தொடர்பை ஏற்படுத்தி அந்த தொடர்பின் மூலமா உங்களுக்கு வியாபாரம் அல்லது தொழில் சார்ந்த விஷயத்துல நற்பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான மாதமா இந்த மாதம் இருக்கும். தைரிய வீரியம் பலப்படும். அதாவது எதையும் சாதிக்கலாம், எதையும் செய்யலாம்ங்கிற அந்த உத்வேகம் அதிகரிக்கக்கூடிய மாதம் இது. உங்க மனசு நல்லா இருக்கும். உங்க எண்ணங்கள், செயல்கள், சிந்தனைகள் எல்லாமே இந்த தகவல் தொடர்பு துறை சார்ந்த விஷயங்கள், வியாபாரம் சார்ந்த விஷயத்துலதான் இந்த மாதத்துல நீங்க அதிக கவனம் செலுத்துவீங்க. அடுத்து தனக்காக ஒரு விஷயங்கள் செய்யறது, விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய அமைப்பு இதையெல்லாம் கொடுக்கும். செல்போன், கம்ப்யூட்டர் இந்த மாதிரி ஆடம்பர பொருட்கள் வாங்கி மகிழக்கூடிய அமைப்பை உண்டாக்கும். வீட்டுக்கு தேவையான பொருட்கள் அல்லது தனக்கு பிடிச்ச பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு மாதமா இந்த மாதம் உங்களுக்கு இருக்கும். அடுத்து இரண்டாம் பாவகம் தன குடும்ப வாக்கு ஸ்தானாதிபதியான அந்த புதன் பகவான் தனக்கு மூன்றாம் பாவகத்துல, அதாவது நான்காம் பாவகமான சுகத்தாயார் ஸ்தானத்துல சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார். அப்போ நிச்சயமா உங்க வாக்குகள் பலிதமாகும். உங்க பேச்சில் அபார திறமைகள் வெளிப்படக்கூடிய மாதம் இது. எதை எப்படி பேசணும், எதை எப்படி பேசுனா உங்க காரியத்துல நீங்க ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற அந்த ஸ்ட்ராட்டர்ஜி, வல்லமைங்கிறது இந்த மாதத்துல உங்களுக்கு இயல்பாவே இருக்கும். ஏன்னா குரு பகவானுடைய பார்வையும் அங்க கிடைக்குது, தனஸ்தானத்தின் மீது பதியுது. அதாவது தனகாரகனான குரு பகவான் தனஸ்தானாதிபதியை பார்க்கறது உங்களுக்கு சிறப்பு. நான்காம் பாவகமான சுகஸ்தானாதிபதி சூரிய பகவான் நான்காம் பாவகத்திலேயே ஆட்சி பலம் பெற்று வலிமையா இருக்கார். சூரிய பகவான் ஆட்சி பலத்தோட இருக்கார். அங்க குரு பகவானுடைய பார்வையும் பதியுது. சூரியனும் புதனும் இணைந்து புதாதித்ய யோகத்தோட இருக்கக்கூடிய அற்புதமான மாதம் இது. அப்போ நிலம் சார்ந்த விஷயங்கள், வீடு, வண்டி, வாகனம் சார்ந்த விஷயங்கள் எல்லாத்துலயுமே நல்ல ஒரு அனுகூலமான பலன்களை கொடுக்கக்கூடிய மாதம் இது. வீடு வாங்கணும், கட்டின வீட்டை வாங்கணும், இல்ல வீடு கட்டணும், இந்த மாதிரி அந்த எண்ணங்கள் அதிகமா வலிமை பெற்று நிச்சயமா நீங்க எதிர்பார்த்த மாதிரி வீடு, மனை, இடங்கள் வாங்கக்கூடிய தன்மைகளை உண்டாக்கும். அடுத்து ஐந்தாம் பாவகமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார். அந்த செவ்வாய்க்கு தனக்கு பதினோராம் இடத்துல சுக்கிரன் இருக்கார். அப்போ வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், நிலம் சார்ந்த விஷயங்கள்ல நீங்க நினைக்கக்கூடிய காரியங்கள் வெற்றி பெறக்கூடிய அமைப்பை உண்டாக்கும். ஐந்தாம் இடத்துல செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்கிறார். கோபக்காரகனான அந்த ஆக்ரோஷக்காரகனான செவ்வாய் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல இருக்கும் காரணத்தினால குழந்தைகளுக்கு கோபங்கள், ஆக்ரோஷம் கொஞ்சம் ஜாஸ்தியாவே வரும். அப்போ இந்த மாதத்துல உங்க குழந்தைகளை கொஞ்சம் கவனமா ஹேண்டில் பண்ணுங்க. அவங்க கோபப்பட்டாலுமே நீங்க கொஞ்சம் நிதானமா விட்டு கொடுத்து செல்ல பாருங்க. திட்டமிடுதலோட எந்த விஷயத்தையும் நீங்க பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும். படிப்பு சார்ந்த விஷயத்திலையும் இப்படி படிக்கணும், இப்படி படிச்சா ஜெயிக்கலாம் அப்படிங்கிற ஒரு பிளான் பண்ணி குழந்தைகளை நீங்க படிக்க வைங்க. அப்போ நிச்சயமா அதை சாதிச்சும் காட்டுவாங்க. இந்த காலகட்டத்துல நல்ல ஒரு மார்க் வாங்கக்கூடிய தன்மையை உண்டாக்கும். தன்னுடைய ஸ்ட்ராட்டஜி பிளானால நல்ல மார்க் வாங்கணும், நிறைய படிக்கணும் அப்படிங்கிற ஒரு உந்துதல் நிறைய பேருக்கு இந்த மாதத்துல இருக்கும். அடுத்து ஆறாம் பாவகம் ருணரோக சத்ருஸ்தானத்துல கடன் நோய் எதிர்ப்பு பகைங்கிற அந்த ஸ்தானத்துல கேது பகவான் சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார். ஆறுல கேது இருக்கும்போது உங்களுக்கு கடன் சார்ந்த விஷயம், ருணரோகம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நல்ல ஒரு பலன் கொடுக்கக்கூடிய அமைப்பு தான். ஆனா என்னன்னா ஆறாம் இடத்துல கேது இருக்கிறதுனால ஆறாம் இடம்ங்கிறது வயிறு சம்பந்தப்பட்ட இடம். அப்போ ஜீரண கோளாறுகள், வயிறு சார்ந்த உபாதைகள் உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதை மட்டும் நீங்க கவனத்துல எடுத்துக்கோங்க. அடுத்து ஏழாம் பாவகமான களத்திரஸ்தானாதிபதியான செவ்வாய் பகவான் தனக்கு பதினோராம் பாவகத்துல சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார். அப்போ திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் நிச்சயமா இந்த காலகட்டத்துல இருக்கும். ஆனாலும் குரு பகவான் பனிரெண்டுல இருக்கார். குரு பலன் இல்லை அப்படின்னு வருத்தப்பட வேண்டாம். இந்த மாதத்துல திடீர் திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் நிச்சயமா கை கூடக்கூடிய அமைப்பு உண்டாக்கும். அடுத்து கூட்டு தொழில இருக்கவங்களுக்கு சற்று கவனம், எச்சரிக்கைங்கிறது தேவை. ஏன்னா சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று வக்கரமாகி அந்த ஏழாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ கூட்டு தொழில இருக்கவங்களுக்கு கணக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல, டாக்குமெண்ட் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருந்துக்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது. அடுத்து எட்டாம் பாவகத்தை, அஷ்டமஸ்தானத்தை, வலி வேதனை துக்கம் துயரங்களை உண்டாக்கக்கூடிய அந்த அஷ்டமஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறார். அப்போ எட்டுக்குரியவன் பன்னிரெண்டுல போய் மறைஞ்சிருக்கார். கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம்ங்கிற அந்த விதிக்கேற்ப வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்துல ரொம்ப நாளா நிலுவையில இருந்தவங்களுக்கு திடீர்னு உங்களுக்கு அந்த வழக்குல முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய தன்மையை உண்டாக்கும். எந்த வழக்கா இருந்தாலும் சரி, பாகப்பிரிவினை சம்பந்தப்பட்ட வழக்கா இருக்கட்டும், இல்ல செய்யாத தப்புக்காக தண்டனை அனுபவிக்கக்கூடிய விஷயங்களா இருந்தாலும் சரி, விவாகரத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கும் ஒரு நல்ல சொல்யூஷன் கிடைக்கக்கூடிய அமைப்பை உண்டாக்கும். ஒன்பதுக்குரியவன் பாக்கியாதிபதி சனி பகவான் பத்தாம் பாவகத்துல சஞ்சாரம் செய்யறார். தனக்கு இரண்டாம் இடத்துல உட்கார்ந்திருக்கார். அப்போ நிச்சயமா ஒரு பாக்கியம் கிடைக்கும். நல்ல வேலையில செட்டில் ஆகக்கூடிய அமைப்பை உண்டாக்கும். நல்ல வேலை கிடைக்கல, நிறைய இடத்துல அப்ளை பண்ணி காத்துட்டு இருக்கேங்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல நிச்சயம் வேலை கிடைக்கும். கடந்த சில மாதங்களாவே நான் படிச்ச படிப்புக்குண்டான ஒரு வேலை கிடைக்கல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதத்துல திடீர்னு உங்க எண்ணங்கள் சாத்தியமாகும், உங்க முயற்சிகள் பலிதமாகும்.
ஒரு நல்ல இடமாற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் பிரகாசமா இருக்கு. ஒரு சிலருக்கு திடீர்னு ப்ரமோஷன் சார்ந்த விஷயங்கள் சாத்தியமாகும். ஏன்னா அரசு துறையில இருக்கவங்களுக்கு ப்ரமோஷன் தள்ளி போயிட்டே இருக்கு. நல்ல இடமாற்றத்துக்காக அப்ளை பண்ணி காத்துட்டு இருக்கீங்க, ஆனா கிடைக்காம இருக்குங்கிறவங்களுக்கு இந்த மாதத்துல நிச்சயமா அது சாதகமாவே முடியும். ஏன்னா சூரியன் அரசாங்கத்துக்கு காரகனான சூரியன் ஆட்சி பலம் பெற்று வலிமையா இருக்கார் இந்த மாதத்தினுடைய முற்பகுதியில. இந்த மாத பிற்பகுதியிலும் கூட ஐந்தாம் இடத்துல போய் அமர்வதும் சிறப்பு தான். சூரியன் அங்க சூரியன் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்துல உத்திரம் நட்சத்திரத்துல தான் உட்கார போறார். அப்போ அரசு அரசு சார்ந்த விஷயங்கள், அரசு சம்பந்தப்பட்ட ஒப்பந்தங்கள் நிலுவையில இருக்கு அப்படின்னாலும் அரசு காரியத்துல தடைகள் இருந்து காத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கும் அந்த காரியங்கள் எல்லாம் சிறப்பா நடந்து முடிந்தேறக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் இது. அடுத்து பதினொன்றுக்குரியவன் லாபஸ்தானாதிபதி பனிரெண்டாம் பாவகத்துல விரயமோட்ச ஸ்தானத்துல சஞ்சாரம் செய்கிறார். அப்போ வரவும் இருக்கும், அதற்கேற்ற செலவும் இருக்கும். அப்போ செலவுகளை சுப செலவுகளா கன்வெர்ட் பண்ணிக்கிறதுங்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது. புத்திசாலித்தனமா செயல்பட பாருங்க. பனிரெண்டாம் இடத்தை, அதாவது இந்த எட்டு பனிரெண்டாம் இடங்கள் சுபத்துவம் அடையுது. எட்டாம் இடத்தின் அதிபதியான குரு பகவான் பனிரெண்டுல உட்கார்ந்திருக்கார். குரு பகவான் எட்டாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ வெளிநாட்டுக்கு காரகனான அந்த ராகு பகவானும் அங்க குரு பகவானோட சேர்க்கை பெற்றிருக்கார் பனிரெண்டாம் பாவகமான விரயமோட்ச ஸ்தானத்துல. அப்போ இந்த நேரத்துல வெளிநாடு சம்பந்தப்பட்ட முயற்சிகள் எடுக்கும்போது நிச்சயமா அந்த முயற்சிகள் பலிதமாகும். விசா அப்ளை பண்ணி காத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கும் விசா கிடைக்கும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலை செய்யணும் அப்படிங்கிற ஒரு உந்துதல்ங்கிறது நிறைய பேருக்கு இந்த மாதத்துல அதிகமா இருக்கும். வெளிநாட்டிலேயே செட்டில் ஆகணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய அந்த தன்மை நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்துல இருக்கும். பிஆர் அப்ளை பண்ணா கிடைக்குமா, வெளிநாட்டுல செட்டில் ஆகலாமா அப்படிங்கிறவங்களுக்கும் பிஆர் அப்ளை பண்ணக்கூடிய வாய்ப்புகள், ஒரு சிலருக்கு பிஆர் நிரந்தர குடியுரிமை கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டாக்கும் இந்த மாதத்துல. ஆக மொத்தம் பார்க்கும்போது இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்துல எடுத்த காரியங்கள் அனைத்திலும் கைகூடக்கூடிய அமைப்பு, வேலை சார்ந்த விஷயங்கள், தொழில் சார்ந்த விஷயங்கள்ல நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய மாதமாகவும், ரொம்ப நாளா ஒரு வழக்கு உங்களுக்கு நிலுவையில இருக்கு, தொந்தரவுல இருக்கு அப்படின்னா அந்த வழக்கிலிருந்து விடுதலை பெறக்கூடிய தன்மையையும், எதிர்ப்பு பகை இருந்தது, யாருதான் நமக்கு தொல்லை தராங்கங்கிறது தெரியாம இருந்தவங்களுக்கும் இவங்க தான் நமக்கு பிரச்சனைகள் கொடுக்கறாங்க அப்படிங்கிறத இனம் கண்டறிந்து அதுக்கு தகுந்த மாதிரி செயல் திட்டம் தீட்டி வெற்றி பெறக்கூடிய ஒரு நல்ல மாதமா இந்த மாதம் இருக்கும் ரிஷபராசி அன்பர்களுக்கு. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.